Hi, hello, welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது சோனி பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ண மேடம் வெப் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய டைரக்டர் S.J. Clarkson. இந்த படத்தில் Dakota Johnson, Sydney Sweeney, Isabela Merced, Celeste O'Connor, Tahar Rahim எல்லாருமே ரொம்ப முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இது மார்வெல் காமிக்ஸோட படம். S.J. Clarkson direct பண்ண படம் தான் மேடம் வெப். இந்த மோசமான படத்தை 1990ல ஷூட்டிங் ஆரம்பிச்சு சூழ்நிலை காரணமாக 21st செஞ்சுரியில மீதி கதையை ரீஷூட் பண்ணியிருக்காங்க. எப்படி ஸ்பைடர்மேன் மூவியை லாஸ்ட் மினிட்ல MCUல சேர்த்தாங்களோ அந்த மாதிரி தான் இந்த படத்தோட கதையும் ஒரு கோர்வையே இல்லாம இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் கிளின்டன் இரா கிளாசிக் சாங்ஸான ட்ரீம்ஸ், பிட்ச், வாட்ஸ்அப் இதெல்லாமே பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பியான்ஸ் 2003ஓட ஆல்பத்தை பெருசா மாட்டி வச்சிருப்பாங்க. இந்த சீனுக்குள்ளேயும் எந்த ஒரு யூஸுமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி படத்துல வர்ற செட்டிங் கொஞ்சம் மிஸ்ட்ரியா தான் இருக்கு. அதன் ஒரு சில விஷயங்கள் மனுஷனோட திங்கிங்க்கு அப்பாற்பட்டதுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தினுடைய கதை என்னதான் 1990ஸ்ல நடந்த மாதிரி காமிச்சாலும் இந்த படம் 2003ல எடுத்த மாதிரி இருக்கு. ஒரு சூப்பர் ஹீரோ படத்தையும் நம்ம இதுவரைக்கும் பார்த்ததே இல்லாத மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைக்கு போனோம் அப்படின்னா கேசட்ரா வெப்போட அம்மா ஸ்பைடரை பத்தி அமேசான் காட்டுக்குள்ள ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஸ்லிக்கில் சிம்ஸ் அப்படின்னு ஒருத்தனால கொல்லப்படுறாங்க. இந்த ஆளு ஒரு ஸ்பைடரோட விஷம் ஒருத்தனுக்கு சூப்பர் நேச்சுரல் பவர் கொடுக்கும்னு அதே தேடிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஸ்பைடர் எதுக்கு அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அண்ட் எஸ்லிக்கில் இந்த பிரெக்னண்டான லேடியை கொலை பண்ணிடுறான். அங்க இருக்கிற ஒரு காட்டுவாசி இந்த லேடி வயித்துல இருக்கிற குழந்தைய அந்த ஸ்பைடர் விஷத்தை வச்சு தான் காப்பாத்துறான். அந்த குழந்தை தான் கேசி. குயின்ஸ் கிரியா 2003ல அடுத்த சீன் வருது. அங்கதான் கேசி பாராமெடிக் அவங்க ஃப்ரெண்ட் பென் கூட வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஒரு உயிரை காப்பாத்துறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட ஒரு சின்ன பொண்ணு வந்து அம்மாவை காப்பாத்துனதுக்கு thanks சொல்லும்போது அவங்களோட உணர்ச்சிகளை ரொம்ப உணர்வு பூர்வமா திரையில காமிச்சிருக்காங்க. நீங்க எந்த ஒரு சூப்பர் ஹீரோவோட படத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு சூப்பர் பவர் கிடைக்கிற சீன் தான் செமையா இருக்கும். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், இல்லைன்னா பயமா இருக்கும். ஆனா இந்த படத்துல டகாட்டோவுக்கு பவர் கிடைக்கிற சீன்ல பாத்தீங்கன்னா சிரிப்பு தாங்க வருது. என் கூட படம் பார்க்க உட்கார்ந்தவங்க ஏதோ காமெடி சீன்னு நினைச்சு சிரிச்சிட்டாங்க. ஸோ கேசிக்கு ஃபியூச்சரை பார்க்கிற பவர் இருக்கு. அப்படித்தான் ட்ரெயின்ல போற 3 பொண்ணுங்களை எக்ஸ்லிக்கில் கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. இந்த பொண்ணுங்க தான் இவனை கொல்லுவாங்கன்னு அவனுக்கு ஒரு விஷயம் வந்திருக்கும். அதனால தான் இந்த பொண்ணுங்களை கொல்ல வருவான். பட் எப்படியோ கேசி இவங்களை காப்பாத்தி இந்த 4 பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஆயிடுறாங்க. இதுதான் சென்ட்ரல் பாயிண்ட் இந்த படத்தில். அதே சமயம் ஜோசியா மெமெண்ட் ஒரு ஹேக்கராக இருப்பாங்க. இவங்க தான் எக்ஸ்லிக்கு இந்த பொண்ணுங்களை ட்ராக் பண்ணி காமிச்சிருப்பா. அதுக்கப்புறம் இந்த கேரக்டர் ஏன் இந்த படத்தில் வர்றாரு, இந்த 3 பொண்ணுங்களும் எப்படி ஒரே சமயத்தில் ட்ரெயினில் இருக்காங்க அப்படிங்கிறத ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த 3 பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா கேஸ்டியோ கார்னர், மேட்டி ஃப்ராங்க்லினா நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட கேரக்டர் ரொம்ப ஸ்பாயில்டு டைப்பாக காமிச்சிருக்கிறாங்க. இஸ்லபெல்லா மெர்ஸ்டு அனனியா குரோசனா நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட எந்த ஒரு டயலாகும் நமக்கு ஈஸியாக இல்லைங்க. அண்டு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியும் இல்லை. சிட்னி ஸ்வீனி ஜூலியா கார்ன்வெல்லா நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க இந்த படத்தில். என்னதான் இந்த படத்தில் இந்த 3 பொண்ணுங்களும் சூப்பர் ஹீரோ மாதிரி மாறுவாங்க அப்படிங்கிறத சொல்லித்தான் ஆகணும். அந்த மாதிரி எதுவுமே காமிக்கல. மொத்தத்தில் இந்த 3 கேரக்டர் ஒழுங்காக டெவலப் பண்ணலை. அண்ட் அந்த மாதிரி அவங்களோட பவர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க ஒன்றுமே பண்ணலை. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தில் செகண்ட் பார்ட்டும் வரப்போகுதான். இந்த கதையே அவ்வளோ ஒழுங்காக எடுக்கலை, இது எதுக்கு செகண்ட் பார்ட் மட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இன்னொரு விஷயம், இந்த படத்தில் இமேஜினேஷன் அண்ட் கிரியேட்டிவிட்டி கொஞ்சம் கூட கிடையாது. திடீர்னு பெப்சிக்குள்ள ஆட் வருது, இதெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. ஒரு கேரக்டர் டெவலப்மெண்ட் கிடையாது. டயலாக் எதுவுமே சரியில்லைன்னு தான் சொல்லணும். இதனால் படத்தை ஒழுங்காக எக்ஸிக்யூட் பண்ணாமல் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு டைரக்டர். அதுவும் இந்த கதையோட எண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிஜியை யூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் இந்த படத்துக்கு கதைக்கு இது செட் ஆகலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரியல் கேரக்டர்ஸுக்கும் ஃபேண்டசி கேரக்டர்ஸுக்கும் சண்டை வர்ற சீனில் ஏதோ ஃபேக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதனால் நமக்கு இந்த படத்தோட கேசி அப்புறம் அந்த 3 பொண்ணுங்களோட எமோஷன்ஸ் பாயிண்ட் அதை நம்மளால் கனெக்ட் பண்ணிக்கவே முடியலை. இந்த படத்தை பார்க்கும்போது ஓவராக எடிட் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஏன் இந்த படத்தை எடுக்கிறோம்னு தெரியாமல் எடுத்து வச்சிருக்கிறாங்க. டெக்கட்டோ ஜான்சன் ஒரு நல்ல நேச்சுரல் பெர்ஃபார்மர். என்னதான் கதை ஒழுங்கா இல்லை அப்படின்னாலும் அவங்களோட ஆக்டிங் நல்லாவே இருக்குங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டயலாக் வரும். அவன் என் அம்மா இறங்குறதுக்கு முன்னாடி அமேசானில் ஸ்பைடரை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது கூட இருந்தான் என்ற டயலாக் படத்திலே கிடையாது. ட்ரெய்லரை இம்பார்ட்டனாக காமிச்சிட்டு படத்தில் கோட்டை விட்டுட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு டயலாகும் வரும், உங்களால் தான் ஃப்யூச்சரே காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. இந்த மூவிக்கே ஃப்யூச்சர் கிடையாது. சூப்பர் ஹீரோ படம்னு வர்றதற்கு முன்னாடியே ஒரு படம் எப்படி இருந்திருக்கணுமோ அப்படி தான் இருக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓகேவா தான் இருக்கும். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.